ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கும் நம்மளோட பிஸ்னஸுக்குமான புரிதல் வந்து எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதாவது இன்னைக்கு மார்னிங் எழுந்த உடனே அப்பாவுக்கு கால் பண்ணேன். என்னோட ஹலோ அப்படின்ற வார்த்தையை கேட்டவுடனே அப்பா வந்து என்னம்மா இப்போதான் தூங்கி எழுந்தியா அப்படின்னு கேட்டாரு. ஸோ அதே ஹலோ வந்து அம்மா கிட்ட சொன்னேன். அம்மா கேட்டாங்க, நைட்டு ஃபுல்லாக தூங்கலையா, எத்தனை மணிக்கு ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு கேட்டாங்க. போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் ஆக்சுவலாக. ஸோ அதாவது அப்பாங்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட உணர்ச்சிகளை மேலோட்டமாக புரிஞ்சுக்கிறவர். அம்மான்றவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உள்ளுணர்ச்சிகளையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறவங்க. ஸோ ரொம்ப சிம்பிளுங்க. நம்மளோட பிஸ்னஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும் இல்லை பண்ண போகிறவங்களா இருக்கட்டும், நம்மளோட பிஸ்னஸை எப்பயுமே நாம வந்து மேலோட்டமாக தெரிஞ்ச ஒரு நபராக வந்து இருந்தோம் அப்படின்னா சக்ஸஸ்ன்றது ரொம்ப கஷ்டம். அதே நம்மளோட பிஸ்னஸோட எல்லா பக்கமும் தெரிஞ்ச ஒரு பர்சனாக இருக்கும் அப்படின்னா அது எப்படி அப்படின்னா, இப்போ நான் எங்கே இருந்தாலும் என் பிஸ்னஸில் என்ன பிரச்சனை, இன்னைக்கு என்ன நடந்திருக்கும், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றது என்னால் ஈஸியாக கணிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பர்சனாக இருக்கும் அப்படின்னா.